அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நம் ஜாதகப்படி யாருக்கெல்லாம் பித்ரு தோஷம் ஏற்படும், அந்த தோஷம் விலக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாதந்தோறும் வரும் அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்ற வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அனைத்து அமாவாசை தினங்களிலும் விரதம் இருந்து பித்ரு கடன் செலுத்த முடியாதவர்கள் வருடத்திற்கு 3 முறை தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை ஆகிய நாட்களில் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். முன்னோர்களுக்கு அவர்கள் மறைந்த பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக நிறைவேற்றாவிட்டால் பித்ரு தோஷம் ஏற்படும். பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இது தவிர முற்பிறவியில் நாம் செய்த பாவங்களின் பயனாகவும் பித்ரு தோஷம் ஏற்படும். நமக்கு பித்ரு தோஷம் உள்ளதா இல்லையா என்பதை நம்முடைய ஜாதகத்தை வைத்து எப்படி கண்டுபிடிப்பது, தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடுவது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த நாட்கள் மிக சிறப்பான அமாவாசையாகவே பார்க்கப்படுகிறது. அமாவாசை, மகாலய பட்சம் ஆகிய நாட்களில் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொண்டு அவர்களுக்குரிய தர்ப்பணம் முறையாக மேற்கொண்டால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். முந்தைய பிறவியில் முன்னோர்களுக்கு பாவம் செய்திருந்தாலோ அல்லது முன்னோர்களின் சாபத்தை பெற்றிருந்தாலோ பித்ரு தோஷம் ஏற்படும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் பித்ரு தோஷத்தில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் பாதிக்கும். பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் இருந்தாலும் அது நீங்கும் வரை பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்குரிய பாதிப்புகளும் அவர்கள் குடும்பத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஜாதக ரீதியாக ஒருவருக்கு பித்ரு தோஷம் அல்லது பித்ருக்களின் சாபம் உள்ளது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது, அது நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் 9ஆம் இடம் என்பது மதம் மற்றும் ஆன்மீக தொடர்பான ஈடுபாட்டை குறிப்பதாகும். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரப்படி ஜாதக கட்டங்களிலும் சரி, ராசிகளின் அடிப்படையிலும் சரி, முதலில் உள்ள 8 ராசிகள் அல்லது இடங்களில் ஒருவரின் குடும்பம், உறவுகள் உள்ளிட்ட வாழ்வியல் தொடர்பான விஷயங்களை குறிப்பதாகும். இதனால் மேஷம் முதல் விருச்சிகம் வரையிலான 8 ராசிகளை குடும்ப ராசிகள் என்று சொல்வதுண்டு. அதே சமயம் தனுசு முதல் மீனம் வரை 4 ராசிகளும் 9 முதல் 12 வரையிலான கட்டங்களில் தெய்வீக ராசிகள் என்றும் ஆன்மீக தொடர்பை குறிக்கும் விஷயங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் ஜாதகத்தில் 9வது இடம் என்பது தகப்பனுக்குரியதாகும். இந்த 9வது இடம் ஏதாவது ஒரு பாவகிரகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களின் முன்னோர்களின் நிறைவேறாத ஆசைகளுடன் இருப்பதாக அர்த்தம். அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்கான முயற்சிகளை அவர்களின் சந்ததியினர் முறையாக செய்யாதிருந்தால் இவர்களுக்கு பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் ஏற்பட்டுள்ளதாக அர்த்தமாகவே பார்க்கப்படுகிறது.
வெறும் பூஜைகள் வழிபாடுகள் செய்வதால் மட்டும் பித்ரு சாபம், பித்ரு தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மீள முடியாது. தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறைப்பதற்காக மட்டுமே இந்த பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. மற்றபடி பித்ரு தோஷத்தால் ஏற்படும் விளைவுகள் நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இந்த பித்ரு தோஷம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். யாரை யாரையாவது அல்லது ஏதாவது உயிரினத்தை முரட்டுத்தனமாகவோ அல்லது துன்புறுத்தியதோ கொலை செய்திருந்தாலோ பித்ரு தோஷம் ஏற்படும். இந்த பூமியில் வாழும் ஏதோ ஒரு ஜீவனை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ துன்புறுத்தி இருந்தால் பித்ரு தோஷம் ஏற்படும். மற்றவர்களின் சொத்துக்களை திருடியோ அல்லது அபகரித்தோ இருந்தாலோ அல்லது மற்றவர்களை ஏமாற்றி இருந்தாலோ பித்ரு சாபம் ஏற்படும். தவறான முறைகளை கையாண்டோ அல்லது அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தியோ ஒருவரின் சொத்துக்களை அபகரித்து இருந்தால் அதனால் சாபம் ஏற்படும். எந்த உயிரினத்தையாவது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது பாலியல் ரீதியாகவோ துன்புறுத்தி இருந்தால் அதனால் சாபம் ஏற்படும். அவதூறு பரப்புவது அல்லது தவறான தகவல்களை சொல்லுவது அல்லது அவதூறாக பேசுவது அல்லது மற்றவர்களை பற்றி ஆதாரமற்ற தகவல்களை மற்றவர்களிடம் சொல்லி பரப்புவது ஆகியவற்றாலும் பாவம் வந்து சேரும். தீவினைகளை பற்றி பேசி இருந்தாலோ கடந்த காலங்களில் செய்த தவறுகளாகவோ பாவங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் சோமவார அமாவாசை, அதாவது திங்கட்கிழமை அமாவாசை என்று அரச மரத்தை மகாவிஷ்ணுவாக பாவித்து புனிதமான கயிறு கட்டி வழிபட வேண்டும். 108 முறை வலம் வந்து உங்களால் முடிந்தது ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கடந்த காலங்களில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களில் இருந்து விடுவிக்க வேண்டும் என பெருமாளிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். சனிக்கிழமை தோறும் அரிசியுடன் நெய் கலந்து காகங்களுக்கும் மீன்களுக்கும் வழங்க வேண்டும். மீன்களுக்கு பொறி வாங்கி போடுவது சிறப்பானதாகும். ஏழைகளுக்கு உணவுகள் தானியங்கள் வாங்கி தர வேண்டும். தொடர்ந்து செய்ய முடியாவிட்டாலும் முடிகின்ற சமயங்களில் தங்களின் முன்னோர்களை நினைத்து இந்த தான தர்மங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். பசுக்களுக்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு உணவு தானியம் வழங்கலாம். தினமும் குலதெய்வத்தை வழிபட்டு வர வேண்டும். முக்கிய விசேஷ நாட்களில் தனியாக படையல் படைத்து முன்னோர்களுக்கு படித்து வழிபட வேண்டும். பிறகு யாராவது 2 பேருக்காவது உணவளிக்க வேண்டும். அந்தணர்களுக்கு பணம், சிவப்பு நிற ஆடைகள் தானமாக வழங்கி மாதப்பிறப்பு வரும் ஞாயிற்றுக்கிழமையில் அல்லது அமாவாசை நாட்களில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு திதி வரும் காலத்தில் சிதார்த்தம் கொடுத்து 15 நாட்கள் தொடர்ந்து முன்னோர்களுக்கு தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். ஆலமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி பித்ரு தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் பாதிப்புகள் குறைய தினமும் சிவபெருமானை வழிபட்டு வர வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.